இன்றைய தினம் சப்பாத்திக்கு மிகவும் பொருத்தமான கொண்டக்கடலை குருமா எப்படி செய்வது என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. அதற்கு ஒரு கப் கொண்டக்கடலையை எட்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை அதனை ஒரு குக்கருக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணீர், உப்பு சேர்த்து ஒரு ஐந்து விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலையை விரலால் மசித்தால் அது மசிகிற அளவுக்கு இருக்க வேண்டும். அடுத்ததாக வாணலியில் சிறிதளவு எண்ணெயை விட்டு கட் பண்ணி வைத்துள்ள அந்த வெங்காயம் தக்காளியையும் நன்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதனை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆறு முந்திரி, கசகசா அரை ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தேங்காய் அரை மூடி அளவு சேர்த்து அதனை ஒரு பேஸ்டாக நன்கு அரைத்து விடுங்கள். இப்பொழுது ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கறி மசாலா பட்டை போட்டு தாளித்து இரண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு வெங்காயம் சேர்த்து நன்கு வதக்கி இந்த அரைத்து வைத்துள்ள அந்த மசாலாவையும் சேர்த்து நன்கு கிளற வேண்டும். அடுத்தது வேக வேக வைத்து எடுத்து வைத்துள்ள அந்த கொண்டைக்கடலையும் தண்ணீரோடு சேர்த்து அதனுடைய தண்ணீரோடு சேர்த்து நன்கு கொதிக்க விட வேண்டும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு கொதிக்க விடுங்கள். இறுதியில் கொத்தமல்லி தூவி இறக்கினால் சுவையான கொண்டைக்கடலை மசாலா தயார்.